நாரசிம்ம வபுஹு. சரி சார், நீங்க சொன்னீங்க பகவான் தான் உபாயம், பகவான் தான் அடை அடைவிக்கக்கூடிய வழின்னு சொல்லி சொன்னீங்க. அவன் எப்படி இருக்கான்? யோகனா இருக்கான், யோகவிதாம் நேதாவா இருக்கான், பிரதான புருஷேஸ்வரனா இருக்கான். இந்த மூன்று குணங்கள் அவங்ககிட்ட இருக்கு. இதற்கு ஏதாவது எக்ஸாம்பிள் இருக்கா? பகவான் வழியாக இருந்து இந்த பிரகிருதியை விளக்கி ஒரு ஆத்மாவிற்கு உதவிய எக்ஸாம்பிள் எங்கேயாவது கிடைக்குமா சார்? ஒரு திருஷ்டாந்தம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா ஏன் கிடைக்காது? இந்த அர்த்தத்தை இந்த இந்த பேர்ல சொல்றாரு நரசிம்ம வபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ம வபுஹு அப்படின்னு வார்த்தை சொல்றார். நாரசிம்ம வபு அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னது? பகவான் எப்படி வந்தாரு? நரசிம்ம ரூபத்துல வந்தார் இல்லையா? சோ அப்படி பகவானுடைய ஒரு திவ்யமான ரூபத்துல என்ன பண்றாரு? தான் காட்டுகிறார், தான் தான் பாதுகாவலன் அப்படின்ற விஷயத்தை என்ன பண்றாரு? காட்டுறார். இந்த ரூபம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ஏன்னா அப்பதான் பக்தர்களுக்கு தைரியம் வருமா. என்ன தைரியம் வரும்? இவன் தான் உபாயன், இவனை அடைஞ்சா இவன் இவன் வழியில் நம்ம என்ன பண்ண முடியும்? பகவான் அடைஞ்சிட முடியும். இவனை இவன் நம்மளுக்கு என்ன பண்ணுவான்? எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பான், துணையா இருப்பான்னு சொல்லி காட்டுவதற்கு என்ன பண்றாரு பகவான்? நரசிம்ம ரூபத்தை வெளில காட்டுறாரு. என்ன சார் இவரா நம்மளை பாதுகா, இவரா செக்யூரிட்டி அப்படின்னு நம்ம கேட்கிற மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா? சார் ப்ரொடெக்ஷனுக்கு கொண்டு வந்துருங்க சார். அவரு பூச்செல்லாம் ஆடிக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. சார் இவரா ப்ரொடெக்ஷன், இவருக்கு நாலு பேர் ப்ரொடெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கா சார் அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டாராம். பகவான் தான் ப்ரொடெக்ஷன் சொல்லி போயிட்டோம், ப்ரொடெக்ஷன் போயிட்டோம், பகவான் தான் நம்மளை பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி போயிட்டோம்னா பகவான் எப்படி இருக்கணும்? பார்த்தா சிங்கம் மாதிரி இருக்கணும் இல்லையா? அவர் பாட்டுக்கு சின்ன பையன் சின்ன பையன் தான் கிருஷ்ணர், சின்ன பையன் தான் விளையாண்டுட்டு இருக்காரு, இந்த பையனா நம்மளை பாதுகாக்க போறான் அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது. அதனால என்ன பண்றாரு? நரசிம்ம ரூபத்தை காட்டுறான். டேய், நான் நரசிம்ம ரூபத்துல என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் பாதுகாப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்கு என்ன பண்றார் பகவான்? இந்த ரூபத்துல வந்தாரா நாரசிம்ம வபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்வதர்ம அந்தராய நிவாரணம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்வதர்ம அந்தராய, ஸ்வதர்மம் அப்படின்றது என்னது? நம்முடைய தர்மம், ஆத்ம தர்மம். ஆத்ம தர்மம்ன்றது என்னது? பக்தி. அந்த பக்தியை செய்வதற்கு தடங்களா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் விளக்குவதனால அவனுக்கு பேரு நாரசிம்ம வபுஹு. பக்தி விக்ன விநாசன நரசிம்ம அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? பகவானுக்கு பேர் பக்தி விக்ன விநாச நரசிம்ம அப்படின்னு சொல்லி சொல்றோம். பக்த பயோபக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பக்தனுடைய பயத்தை அபகரிக்கிறதுனால அவனுக்கு பேரு நாரசிம்ம அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சமீக்ஷண பிரதிபன்ன யதாகாம திவ்ய மகா நரசிம்ஹோ சமாஹனஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பக்தன் விருப்பப்பட்டான் அப்படின்னா அதற்கு தகுந்த உருவத்தோட வர்றதுனால அவனுக்கு பேரு நரசிம்மன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, இங்க ரெண்டு வார்த்தை சொல்லுவோம் நம்ம பொதுவா. நிருசிம்ஹ அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு, நாரசிம்ஹ அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. நிருசிம்மம் அப்படின்னாலும் பகவானை தான் குறிக்குது, நாரசிம்மம் அப்படின்னாலும் பகவானை தான் குறிக்குது. ஏன் இங்க வந்து நாரசிம்ம வபுகுன்னு யூஸ் பண்றார் பேரு அப்படின்னு சொல்லி கேட்டா பராசர பட்டர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. நார அப்படின்ற சப்தம் எதை குறிக்குது அப்படின்னா மனிதனை குறிக்குது. சிம்ஹ அப்படின்ற சப்தம் எதை குறிக்குது? சிங்கத்தை குறிக்குது. சோ இங்க எப்படிப்பட்டவரா இருக்கார் அப்படின்னா, நம்ம சிங்கம்னு சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சிங்கத்தை போல புத்தி இல்லாதவரோ அப்படின்னு ஒருத்தனுக்கு வந்து வந்துடும், சந்தேகம் வந்துருமா. இல்ல அவர் மனித சப்தத்தினால சொல்லிட்டோம் அப்படின்னா மனுஷனை போல சக்தி இல்லாதவரோ அப்படின்னு சந்தேகம் வந்துருமா. சிங்க சிங் இவரு நாரசிம்மன் எதுக்கு சொன்னார் அப்படின்னா, இவருடைய தலை எப்படி இருக்கு, இவருடைய மூளை எப்படி இருக்கு, மனிதனை போல செயல்படுதான். ஆனா உடலும் நகமும் எப்படி இருக்கு, சிங்கத்தை போல இருக்கு. இதே மாத்தி இருந்தது அப்படின்னா சிங்கத்தை போல யோசிக்கிறது, மனுஷனை போல உடல் வலிமை அப்படின்னா, ஒரு சிலர் இன்னைக்கு மனுஷங்க அப்படிதான் இருக்காங்க, மனசுல தன்னை பெரிய சிங்கமா நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா உடம்புல எலி மாதிரிதான் இருப்பான் இல்லையா, பூனை மாதிரிதான் இருப்பான். எங்கள் அண்ணன் சிங்கம் வரார், எங்க வரார், நாலு பேர் தூக்கிட்டு வராங்க சிங்கத்தை இல்லையா. சோ அப்படிப்பட்ட சிங்கம் கிடையாது இவர். உண்மையிலே சிங்கம். எப்படிப்பட்ட சிங்கம்? புத்தினால மனுஷனை போல யோசிக்கக்கூடிய சிங்கம், உடலால சிங்கத்தை போல வலிமை உடைய சிங்கம். அதனால இவனுக்கு பேரு நாரசிம்ஹ வபுஹு அப்படின்ற வார்த்தையில சொல்றார். இப்போ ஒருத்தர் கொஸ்டின் கேட்கலாம், பகவான் ஏன் நரசிம்ம ரூபத்துல வந்தாரு அப்படின்னு கேட்கும்போது, பகவான் எந்த ரூபத்துல வேணா வந்திருக்கலாம் இல்லையா, ஏன் இந்த ரூபத்துல வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சத்தியம் விதாதும் நிஜபிருத்திய பாஷிதம், சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு. யாரு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு? பிரம்மா கிடையாது, அவங்களுக்கும் மேல யாரு? ஜெய விஜயர்கள். ஜெய விஜயர்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாலும் என்ன பண்ணாரா பகவான் இப்படிப்பட்ட ரூபத்துல வந்தாராம். ஜெய விஜயர்கள் சொல்றாங்க, பகவானே நாங்க இந்த கீழே உலகத்துக்கு போறோம், மூன்று பிறகு நாங்க மேல வந்துருவோம்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டீங்க, மேல வந்துருவேன். ஆனா எப்படி தெரியுமா வரணும்? எங்கேயோ அல்பாயுசுல போயிட்டான், எங்கேயோ நோய் வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு போகக்கூடாது. நான் யாரு? உன்னுடைய சேவகன் அப்படிலாம் சாகக்கூடாது. இல்ல பிரம்மதேவன் வந்து கொன்னுட்டான், சிவன் வந்து கொன்னுட்டான், யாரு கையிலையும் சாகக்கூடாது. ஏன்னா நான் யாரு? உன்னுடைய பார்ஷதன், உன்னுடைய உன்னுடைய சேவகன். என்னை வந்து ஒரு மிருகம் கொன்னுடுச்சு, ஒரு மனுஷன் கொன்னுட்டான், ஒரு சாதாரண ஒரு குரங்கு, இந்த மாதிரிலாம் எனக்கு பேர் வரக்கூடாது. என்ன சாகடிக்கிறதா இருந்தா யார் தான் வரணும்? நீ தான் வரணும். ஏன்னா நான் உன்னுடைய சேவகனா இருக்கிறதுனால. சேவகன்னா எப்படிப்பட்ட சேவகன்? பகவானுக்கு சேவை பண்றது மட்டும் கிடையாது, சாகிறது யார் கையில தான் சாகணுமா? பகவானோட கையில. இப்படிப்பட்ட ஒரு சேவகன் கிடைப்பானா?
நம்ம வீட்டுல நம்மளுக்கு சேவகம் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, இறக்க போறவங்க இருக்காங்க. சுவாமி நான் சாக போறேன், எப்படியும் உங்க கையால சாகுறேன், நீங்களே என்ன பண்ணுங்க, என்ன கொன்னுடுங்க, இல்ல உங்க கையால விஷம் கொடுங்க, நான் சாகுறேன், ஏன்னா நான் உங்களுடைய சேவகனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஆனா ஹிரண்யகசிபு என்ன சொல்றா, நான் இறந்தாலும் அது யார் கையில தான் இருக்கணும், உங்க கையில தான் இருக்கும். இதுதான் உண்மையான சேவகனுக்கு அர்த்தம். வாழ்றது மட்டும் சேவை கிடையாது. நீங்க தான் சார் என்ன வாழ வச்ச தெய்வமே அப்படின்னு சொல்லி கொண்டாடுறது பெரிய விஷயம் கிடையாது. என்ன சாகடிச்ச தெய்வமே நீ தான் அப்படின்னு சொல்லி கொண்டாடணுமா, அதுதான் உண்மையான சேவகன் அப்படின்னு அர்த்தம். வாழ வச்சுட்டு ஒருத்தன் நம்ம வாழ வைக்கிறோம், அவன் நம்மள சொல்றான், முதலாளி என்ன நல்லா வாழ வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா வாழ வச்சுட்டு தான் இருக்கான் இல்ல, நல்ல நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கான். இதுல போய் எங்க சேவை பண்ணக்கூடிய இவனுக்கு சேவகன் அப்படின்ற பாவம் எங்க இருக்கு? ஏன்னா நல்லா வாழ வச்சுட்டு இருக்கானே இல்லையா, அதனால முதலாளி ஏத்துக்குப்பான். சேவகன்னா எப்படிப்பட்டவனா இருக்கணும்னா, முதலாளி எப்படிப்பட்டவரா இருந்தாலும் இவன் எப்படி இருக்கணும், நான் இவனுக்கு தான் சேவகன் அப்படின்னு இருக்கணும். ஆசிஷ்யவா பாதரதாம் பினஷ்டுமாம் அதர்ஷனாத் மர்மஹதாம் கரோத்துவா யதா ததா வா விததாத்து லம்பட்டோ மத் பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ. என்னை அணைச்சுக்கிட்டாலும் சரி, என்னை எட்டி உதைச்சாலும் சரி, நீ தான் என்னுடைய என்னோட நீ தான் என்னுடைய முதலாளி, நீ தான் என்னுடைய பிரபு. அப்படிப்பட்ட ஒரு சேவகனா மாறணுமா? நம்மளாம் இன்னைக்கு எப்படி சேவை பண்ணிட்டு இருக்கோம்? குருவுக்கு எப்படி சிஷ்யர்களா இருக்கோம்? குரு நம்ம சொல்றதை கேட்கிற வரைக்கும் நம்ம ஒரு சிஷ்யனா இருக்கும் இல்லையா? குரு நம்மளுக்கு கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டார், ஏய் நீ இப்படி பண்ணாதப்பா, இப்படி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டானா, ஆஹ் நீ குருவே இல்லை, உன்னை உன்னை நான் எதுக்கு ஃபாலோ பண்ண போறேன், எனக்கு எத்தனையோ குரு இருக்கு, நான் ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், குருவே நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுறோம். அப்படிப்பட்ட சேவ அப்படிப்பட்ட சேவகர்கள்லாம் கிடையாது. சேவகர் நான் எப்படி இருக்கணும், இப்படிப்பட்ட சேவகனா இருக்கணுமா? நான் இறந்தாலும் யார் கையில தான் இறப்பேன், உன் கையில தான் சாவேன். அப்படிப்பட்ட ஒரு சேவ சேவகன் அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மை ஹிரண்யகசிபுக்கு இருந்ததான். அவன் சொல்றான், நான் யாரு கையிலையும் சாகக்கூடாது, அதே போல அனாதையா சாகக்கூடாது, எங்கேயோ ரோட்ல செத்து போனு இருக்கக்கூடாது, யார் கையில சாகணும், உன் மடியில. அதுவும் இல்லாம ஏதோ ஒரு வெறும் ஆயுதத்தை வச்சு சாகடிக்கூடாது இருக்கக்கூடாது, உன் கையால என்ன சாகடிக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, உன் கையால என்ன கொன்னு போட்டுடுறா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப அவங்களுக்கு பாசம் முத்தி போயிடுச்சுன்னா அப்படிதான் சொல்லுவாங்க, அடிடா அடி, திட்டுடா திட்டு, உன் கையால என்ன கொன்னு போட்டுரு, போய் சேர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் உண்மையால பண்ணவர் ஹிரண்யகசிபு தான். அவர் சொல்றாரு, என்ன சாகடிக்கணும், யார் சாகடிக்கணும், நீ தான் சாகடிக்கணும், அனாதை பணமா ரோட்ல நான் கிடக்கூடாது, உன் மடியிலே சாகணும், அது இல்லாம மற்ற ஆயுதங்கள்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது, உன் கையாலேயே என்னை கிழிச்சி சாகடிக்கணும், அப்படிப்பட்ட இறப்பு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வந்தான. அதனால என்ன பண்ணார் ஹிரண்யகசிபு, அப்படி ஒரு வதத்தை பண்ணார். இல்லைன்னா ஒரு பக்தனுடைய அப்பாவை போய் இப்படி கொல்லுவாரா?
பிரகலாதன் எவ்வளவு பெரிய பக்தன் இல்லையா? சோ பகவான் சொல்றாரு பரித்ராணாய சாதுனாம் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார். சாதுக்களை நான் பரா பாதுகாக்கிறேன்னு சொல்லி சொல்றார். திராணாய அப்படின்னாவே பாதுகாத்தல். திரணாய எங்க கேட்டிருக்கோம் இந்த வார்த்தை? திரணாய அப்படின்ற வார்த்தை திரணாய காருண்ய கணா கணத்துவம் இல்லையா? திரணாய அப்படின்னாவே காப்பாற்றுதல் அப்படின்னு அர்த்தம். முடிஞ்சு போயிடுச்சு. பக்தர்கள் நானு திரணாய காப்பாத்துறேன்னு சொன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இவர் என்ன சொல்றாரு? பரித்ராணாயன்னு சொல்லி சொல்றாரு. பரின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார். பரினா என்னது? பரிவாரம். பக்தர்கள் அப்படின்னா பகவான் வெறும் பக்தர்களை மட்டும் பாதுகாக்கிறது கிடையாது, அந்த பக்தர்களுடைய பரிவாரத்தையே பாதுகாக்கிறாரு. சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காருல நரசிம்மருக்கு. நரசிம்மர் சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கார் பிரகலாதனுக்கு, ஒருத்தன் தூய பக்தன் ஆயிட்டான் அப்படின்னா அவனுடைய இருபத்தோரு தலைமுறை என்ன பண்றான்னு மோட்சம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி. இதுதான் பரித்ராணாய. தன்னை மட்டும் கிடையாது, ஒரு பக்தனை மட்டும் கிடையாது, அந்த பக்தர்களை சேர்ந்த எல்லாரையும் பாதுகாக்கிறதுனால பரித்ராணயம். அப்படி இருக்கும்போது பிரகலாதன் அவங்க அப்பாவை ஏன் கொன்னார் அப்படின்னு கேட்டோம்னா, மேலெல்லாம் ரத்தத்தை பூசிக்கிட்டு குடலை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு அப்பாவை இப்படி பண்ணலாமாடா அப்படின்னு சொல்லி பிரகலாதனை கேட்டோம் அப்படின்னா பிரகலாதன் சிரிச்சுக்கிட்டே சொல்றானா, ஏன்னா எங்க அப்பா அப்படிதான் கேட்டாரு, பகவான் கேட்டதுனால என்ன பண்ணா அவங்க அப்பா அவங்க அப்பாவுடைய ஆசையை திருப்தி பண்ணார் இல்லையா? பகவானுக்கு ஆசை கிடையாது இப்படிலாம் ஒருத்தரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டார். சோ அதனால எங்க சொல்றாரு நாரசிம்ம வபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவான் எப்படிப்பட்ட ரூபத்துல வந்தாலும் அழகு அழகை பார்க்கணும். பகவான் எப்படிப்பட்ட ரூபத்துல வந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? அழகா பார்க்கணும். ஒரு சிலர் யோசிப்பாங்க, ஐயோ நரசிம்மரா, நரசிம்மர் வீட்டுல வச்சுக்கூடாதுங்க, நரசிம்மர் போட்டோ வீட்டுல வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க. நரசிம்மர் வதம் பண்ற மாதிரி வீட்டுல போட்டோ வச்சுக்கலாமாங்க அப்படின்னு கேட்பாங்க. தாராளமா வச்சுக்கலாங்க. இல்ல வீட்டுல பிரச்சனை வரும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க ஹிரண்யகசிபமா இருந்தா பிரச்சனை வருங்க இல்லையா? நீங்க பிரகலாதனை போல் இருந்தா கண்டிப்பா பிரச்சனை வராது இல்லையா? சோ அப்ப நாம் நரசிம்மரை பார்த்து என்ன பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. இத பிரகலாதனே சொல்றான், நாஹம் பிபே மஜிததேதி பயானகாஸ்ய ஜிக்வார்த்தனேத பிருகுட்டி ரபசோ கிரத்ரம்ஷ்ட்ராத் ஆந்திரக்ஷதக்ஷத சகேஷ ரசங்கு கர்ணான் நிர்ஹாத தீக திகிபாத் அரிபின்னநாக்ராத் அப்படின்னு சொல்லி சொல்றான். எனக்கு நரசிம்மா உன்னுடைய கூர்மையான பல்ல பார்த்து என்ன கிடையாது, பயம் கிடையாது. உன்னுடைய சிவந்த கண்களை பார்த்து பயம் கிடையாது. உன்னுடைய பிடரி மயிர் எல்லா இடத்தையும் பறந்து விரிஞ்சு கிடக்கு, அந்த மயிறு போய் மேல இருக்கக்கூடிய ஆகாசங்களை அடிச்சு விரட்டுதான். அப்படி பிடரி மயிர் அவ்வளவு பெருசா இருந்தான். அந்த பிடரி மயிரை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. உன்னுடைய கூர்மையான தீக்ஷணமான காதுகளை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. சங்கு போன்ற உன்னுடைய கழுத்தை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. உன்னுடைய திரண்டு உருண்டு புஜங்களா இருக்கே இந்த தோள்களை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. அந்த தோல்ல ஒண்ணு ஒரு மாலை போட்டிருக்கு, என்ன மாலை?
குடல் மாலை, யாருமே போடாத மாலை இல்லையா? ஹிரண்யகசிபு தான் சமர்ப்பணம் பண்ணான். நம்ம எல்லாம் தாமரைப்பூ மாலை கொடுக்குறோம், அந்த மாலை கொடுக்குறோம், இந்த மாலை கொடுக்குறோம். ஆனா ஹிரண்யகசிபு என்ன மாலை கொடுத்துருக்கான்? அவனுடைய குடலையே புடுங்கி கொடுத்துட்டான் இல்லையா? ஏன்னா அவன் ஒரு வீரன் இல்லையா? பகவான் அங்க வீர ரசத்தை அனுபவிச்சுட்டு இருக்கார். சோ வீர ரசத்துல அப்ப வீரன் தான் கொடுக்கணும் இல்லையா? எப்படி பீஷ்மதேவர் கொடுத்தாரோ, பீஷ்மதேவர் என்ன பண்ணாரு? ஓம் கிருஷ்ணாய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ, ஓம் வாசுதேவாய நமஹ அப்படின்னு என்ன பண்ணாரு? ஒவ்வொரு அம்பா விட்டார். கிருஷ்ணன் என்ன பண்ணாரு? ஒவ்வொரு அம்பி தன் மேல வாங்கிட்டார். ஏன்னா கிருஷ்ணருக்கு பண்ணக்கூடிய அர்ச்சனை அது. ஒரு பக்தன் வந்து பகவானுக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணலாம் என்ன பண்ணாரு? அதை வாங்கிக்கிறாரு. ஒரு பக்தன் பகவான் மேல அம்பு விட்டு அர்ச்சனை பண்ண என்ன பண்றாரு? அந்த அம்பையும் வாங்கிக்கிறார். அங்க வீர ரசத்தை என்ன பண்ண அனுபவிச்சுட்டு இருக்கார். சோ அப்படி நரசிம்மர் இங்க வந்து வீர ரசத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால ஹிரண்யகசிபுடைய மாலை குடல் என்ன பண்ணார்? உருவி எல்லாத்தையும் மாலையா போட்டுக்கிட்டார். அவருடைய அஹ் நகத்தெல்லாம் பார்த்தா அவ்வளவு ரத்தம் தோய்ந்து இருக்கு, உடலெல்லாம் ரத்தமா இருக்கு. அவருடைய உடம்ப மடியில வச்சிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட ரூபத்தை பார்த்துட்டு இந்த சின்ன பையன் சொல்றானா, எனக்கு இதை பார்த்தா பயமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றான். அங்க பிரம்மதேவர் கூட எல்லாம் பயப்படுறாங்க. பிரம்மதேவரே சொல்றாரு, எல்லா தேவர்களும் பயப்படுறாங்க. பிரம்மதேவர் சொல்றாரு லக்ஷ்மி கிட்ட, நீ போய் உங்க கணவனை சமாதானப்படுத்துன்னு. லக்ஷ்மி சொல்றாங்க, இந்த மாதிரி எங்க கணவன் நான் கோவமா இருந்து பார்த்ததே இல்லை, நான் பக்கத்திலேயே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்பதான் பிரகலாதன் சின்ன பையன், அஞ்சு வயசு பையன், அவன் பயப்படாமையா இருப்பான். அமுச்சு விட்டுறாங்க, நீ போடான்னு சொல்லிட்டு. அவன் டிங்கு டிங்குன்னு வந்து நிக்கிறான். கொஞ்சம் கூட பயமே இல்லை. பயமே இல்லைன்றதை வேற சொல்றான் அவன் வேற, எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் தான் ஹிரண்யகசிபு சொன்னான்ல, பயமே இல்லைன்னு சொல்லி சொன்னான்ல இல்லையா? ஹிரண்யகசிபு கேட்கறான், உனக்கு என்னடா பயமே இல்லையா, எனக்கு எதுக்கு பயம் அப்படின்னு கேட்கறான். நரசிம்மர்கிட்ட அதே சொல்றான், எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப நரசிம்மர் கேட்கிறார், உனக்கு பயமே கிடையாதா? எனக்கு ஒரு பயம் இருக்கு. என்ன பயம் அப்படின்னா, பௌதிகவாதிகள். எப்ப ஒருவன் பக்தி இல்லாதவனோட நான் சேர ஆரம்பிக்கிறேனோ, பக்தி இல்லாதவனோட நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நடத்தணும்னு நினைக்கிறேனோ, அப்ப எனக்கு பயம் கொடுக்குதுன்னு சொல்லி சொல்றார். சம்சார சக்கர கஜனாம் கோரஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த சம்சார சக்கரத்தை பத்தி, இந்த பௌதிகவாதிகளை பத்தி நான் யோசிக்கும் போது எனக்கு பயம் வருதே தவிர எனக்கு மற்ற பயமே கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். சோ அப்படிப்பட்ட ரூபம் தான் பகவானுடைய ரூபம். அப்படிப்பட்ட ரூபத்தை என்ன பண்றார் அப்படின்னா, நான் இங்க விஸ்வாமித்திரர் என்ன பண்றார், புகழ்ந்து பேசுறார். விஸ்வாமித்திரர் ராமர் என்ன பண்றார், ராம லக்ஷ்மணன் ரெண்டு பேரையும் காட்டு கூட்டிட்டு போறார். ரெண்டு பேரையும் தூங்க வைக்கிறார். தூங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும் போது அவங்களை எழுப்பணும். இப்ப எப்படி எழுப்புறாரு அவரு? சுப்பிரபாதம் பாறாரு. என்ன சுப்பிரபாதம் பாறாரு? கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல அப்படின்ற வார்த்தையை அவங்க உபயோகப்படுத்துறார். நரசார்தூலனா யார் அங்க? நரசிம்மம் தான் இல்லையா? ஹே நரசிம்மமே எந்திரின்னு சொல்லி சொல்றார். சோ அப்ப நரசிம்மருடைய ரூபம் யாருக்கு அழகா தெரிஞ்சிருக்கு அங்க? விஸ்வாமித்திரருக்கு. விஸ்வாமித்திரர் பாக்குறது என்னமோ ராமரை, ஆனா ஞாபகம் வச்சுக்கிறது நரசிம்மர். அப்ப நரசிம்ம ரூபம் கண்டிப்பா அழகா தான் இருக்குமா. அவர் படு தூங்கிட்டு இருக்கார், ராமர் லக்ஷ்மணன் ரெண்டு பேர் படு தூங்கிட்டு இருக்காங்களா? தூங்கிட்டு இருக்கும்போது ஆஹ் இரவு ராத்திரி தேவதை இருக்கா இல்லையா, ராத்திரி தேவதை நகர மாட்டேங்கிறாளாம். ஏன்னா ராத்திரி தேவதை வந்து ராமரை பார்க்கவே முடியாதாம். ஏன் பார்க்க முடியாது? ஏன்னா தசரதருடைய வீட்டுல ஃபுல்லா விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குமா. ஸோ விளக்கு இருந்தா என்ன ஆகாது, ராத்திரி உள்ள வர முடியாது இல்லையா? ஸோ ராத்திரி தேவதை வெளியிலேயே நின்று பார்த்துட்டே இருக்குமா ராமர், எப்ப நான் உள்ள போறது எப்ப உள்ள போறதுன்னு பார்த்துட்டே இருக்குமா. இப்ப காட்டுல எப்படி இருக்கு? இருட்டா இருக்கா, விளக்கே இல்லையா? அதனால ராத்திரி தேவதை என்ன பண்றாளாம், நல்லா பார்த்து அனுபவிச்சுட்டு இருக்காளாம். அடுத்து சந்தியா தேவதை வந்துட்டாளாம். வந்து சொல்றான், ஏய் நகரு, என் டைம் வந்துருச்சு, நீ நகர்ந்து போ நகர்ந்து போன்னு சந்தியா தேவதை வந்து சொல்றாளாம். இவர் நகர மாட்டேங்கிறான், ஏன் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு ஒன்னே ஒண்ணுதான், இனி நான் முழுமையா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதான் சொல்றாரு, உத்திஷ்ட நரசார்துல கர்த்தவ்யம் தெய்வமாந்திகம். கர்த்தவ்யம் பண்ணண்டா எந்திரடா, இன்னும் தூக்கத்தை விட்டு எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, எழுப்புறார். ராமர் கேட்கிறாரு, ஏயா இப்பதானே எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்த, எனக்கு தெரியும் பகவான் இவர் தான் பகவான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன்ல, ராமம் சத்திய பராக்கிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ராமனை பகவான் நான் தெரிஞ்சிருக்கேன்னு சொல்லி சொன்னேன்ல, பகவானை போய் எழுப்பலாமா நீ? நான் தூங்கிட்டு இருக்கேன், பகவானுக்கு என்னையா சந்தியா காலம் இருக்கு, எனக்கு எங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா இருக்கு, நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் ஃபாலோ பண்ண தேவையில்லை, நான் பாட்டு தூங்குறேனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சொல்றாரு, நரசார்தூல, நான் உன்னை என்ன வைகுண்டத்துல வந்து எழுப்புனேன், நீ மனுஷனா வந்திருக்க எழுந்து எந்திரிச்சாகணும், மனுஷனா வந்துட்டு அப்படின்னா மனுஷனுக்கான கடமை நீ செஞ்சாகணும், நீ மனுஷனா இருக்கிறனால எந்திரி அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, எழுப்புறாரு. ஸோ இப்படி பகவானுடைய தூக்கம் கூட எப்படிப்பட்டதா இருக்கு, ரொம்ப அழகானதா இருக்கு. பகவானுடைய இந்த நரசிம்ம ரூபம் அப்படிங்கிறதும் அழகா இருக்கு அப்படின்ற விஷயத்த என்ன பண்றாங்க நம்மளுக்கு ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குறாரு. நாரசிம்ம வபுஹு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.